வணக்கங்க. கணபதி மகன் கண்ணன் என் பேர்.
சூப்பர். ஆ.
ரெண்டாவது வந்து என்னுடைய கை தொழிலை வச்சு தான் என் பிள்ளைங்களை படிக்க வச்சுருக்கேன்.
என்ன தொழிலுங்க?
கொத்தனார் தொழில் தான் செய்கிறேன்.
சூப்பர். எத்தனை வருஷமா?
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக. பதினோரு வருஷம் பைப்பு ஓட்டினேன். அதாவது மோல்டிங் பைப் ஓட்டினேன் ப தலைவாசலில். அதுக்கு பின்னால் தான் கொத்தனார் தொழிலை கற்றுக்கிட்டேன். கொத்தனார் தொழிலை கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூபா சம்பளம்.
ஓஹோ,
அன்னைக்கு நானூறுரூபா சம்பளத்தில் போனேன். இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூபா சம்பளம்.
அனுபவத்திலே கற்றுக்கிட்டீங்க.
அனுபவத்திலேயே நான் கற்றுக்கிட்டேன். இன்ஜினியர் அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு இன்ஜினியர் ஒர்க்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலைவாசல் யூனியன் ஆஃபீஸில் இன்ஜினியர் எடுக்கிறாங்கன்னா கண்ணா மேஸ்திரி எங்கே அப்படின்னு தான் கேட்டு தான் அடுத்தவங்கள்ட்ட விடுவாங்க.
ஓஹோ ஓஹோ. நீங்கள் முடியாதுன்னா
நான் இல்லை சார், என்னால் இந்த நேரத்துக்கு உங்களால் நீங்கள் கேட்ட நேரத்துக்கு நான் building கொடுக்க முடியாதுன்னா ஓகே கண்ணன் நீங்கள் பாருங்கள் அப்படின்றவாரு.
தரம் குறைஞ்சிரும். ம் ம்.
ஆமாங்க, நான் கேட்குற மாதிரி அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க கேட்குற நேரத்துக்கு building கையில் கொடுத்துருவேன்.
அவசர அடியெல்லாம் பண்ண மாட்டீங்க.
அவசர அடி என்றைக்குமே போட மாட்டேன். இன்ஜினியராக வந்து இன்ன அன்னைக்கு முட்டை பிரியனா தான் பிரிப்பேன், இல்லையா அவுட்ரு வேலையை பார்த்துருவேன். முட்டை பிரிச்சோன்னா உள்ளுக்குள்ளே வேலையை பார்ப்பேன். ரெண்டாவது வந்து நான் எந்த ஒரு கண்டவங்க கூட சேர்ந்து பழக்கமும் கிடையாது. தானாக போவேன். என்னால் முடிஞ்சால் நாலு ஆளை வைப்பேன், இல்லையா நானே செய்வேன். ரொம்ப உழைப்பு எனக்கு. அந்த உழைச்சி தான் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி என்னுடைய தொழிலை வச்சு காப்பாற்ற முடியணும்னாலும் முடியாது. ரெண்டாவது வந்து ரெண்டே ரெண்டு மாடு தான் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு உண்டான காரணமே.
பசுமாடு.
பசுமாடு காலையிலையும் சாயங்காலமும் நேரத்துக்கு பதினஞ்சு லிட்டர் பால் ஊற்றுவேன்.
ஓஹோ, ரெண்டு மாடு. ஆ,
ஆமாம், ரெண்டு மாடும் மாடு ஆயம் நல்லா காஸ்ட்லியான மாடு தான் வாங்குவேன். அலுப்பு செலுப்பெல்லாம் வாங்குறது கிடையாது. வாங்கி வச்சுட்டு மாட்டை காட்டில் கட்டிட்டு போயிடுவேன். சாயங்காலம் வர்றது காட்டி எங்கள் வீட்டுக்காரி மாடு வயிறு புடக்கு இல்லாமல் இருக்கும், பார்த்துக்குவாங்க.
பார்த்துக்குவாங்க அக்கா. ஆ.
மாட்டை கழுவி கழுவி வைக்கிறதோ ரெண்டு ரெண்டு நேரமும் மாட்டை கழுவி தான் நாங்கள் பாலை வச்சுக்குவோம். அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அந்த பால் மாட்டை வச்சு தான் பிள்ளைங்களை படிக்க வச்சேன். ரெண்டாவது வந்து என்னுடைய தொழிலும் கையில் வச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காத, யாருக்கிட்டையும் நைந்தாத என் வாக்கில் நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேங்க.
ஒரு லிட்ரு எவ்வளோங்க? முப்பதா நாற்பதுங்களா?
அன்னைக்கு எங்கே கம்மி தானுங்களே.
ஆ.
அன்னைக்கு வந்து இன்னைய நிலவரம் நாற்பது ரூபாய்ங்க.
இல்லை, இன்னைய நிலவரத்தை பேசுவோம்.
முப்பது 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 ரூபா இருபத்தெட்டு ரூபா இன்னைக்கு.
பாஞ்சு லிட்ரு, பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு.
ஆமாம்
ஒரு நாளைக்கு நானூற்றம்பது ரூபாவா?
ஆமாம்
நானூற்றம்பது ரூபான்னா ஒரு வாரத்துக்கு வார வாரம் காசுங்களா?
ஆமாம். பத்து நாளைக்கு ஒருக்கா பத்து நாளைக்கு ஒருக்கா போட்டு விட்ருவாங்க.
ஆ, இப்போ ஒரு அஞ்சு ரூபா கிடச்சிருது வாரத்துக்கு.
ஆமாங்க, அதை வச்சு தான் பிள்ளைங்களுக்கு படிப்பு ஆவரேஜ்.
ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா ஆவரேஜாக வாரத்துக்கு.
ஆமாம்
ஒரு மாதத்துக்கு ஐநாங்க இருபது, இருபதாயிரம் வந்துடுது.
ஆமாம், சர்வசாதாரணமாக kothanar தொழிலில் வாரத்தில் என்ன ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிடைக்கும் அன்னைக்கு.
இருபதாயிரம். kothanar தொழிலில் ஒரு சரி.
இன்னைக்கு ஏகப்பட்ட காசு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நமக்கு அந்த ஒரு கையில் தொழில் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் பயம் இல்லாமல் தனியாக building எடுத்து செய்கிறோம்னா இன்றைக்கி சாவி கையில் கொடுக்கணும்னா ரெண்டு லட்சத்தி பத்து ரூபா தலைவாசல் ஏரியாவில்
ஒரு சதுரத்துக்கு
ஒரு சதுரத்துக்கு ரெண்டு லட்சத்தி பத்து ரூபா.
ரெண்டு ரூபா ஆயிடுச்சு. ஆ.
ரெண்டு பத்து ரெண்டு பதினஞ்சு தான். அதே இல்லைங்க, வீட்டுக்காரவங்க அனுமதி இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் நாங்கள் போய் எடுக்கிறது கிடையாது.
தரமான பொருள் போடணும், அவங்களுக்கு கூட்டியே போயிடுது.
டைரெக்டாக உங்களுக்கு என்ன திருப்திப்படுதோ அதை எடுத்து கொடுங்க. காசு போனால் பிரச்சனை இல்லை, பத்து நாளைக்கு உழைப்பு தான் போகுமே தவிர எங்களால் உங்களுக்கு எங்களால் உங்களுக்கு நட்டமாகக்கூடாது. கம்பியே சரி, சிமெண்டே சரி, ஜல்லி மணலோ எம்சண்டோ, ஏங்க இந்த நேரத்தில் இதை போட்டுக்கலாம், இந்த நேரத்தில் இதை போட்டுக்கலாம், ஆ சரிங்க நீங்கள் சொன்னால் ஓகே
நீ வந்து பார்த்து தொட்டு பார்த்து எடுத்து கொடு திருப்தியா.
எடுத்து கொடுங்க. அதே மாதிரி மர கதவு பொறுத்தவரை தேக்கு மரம் சந்தன மரத்தை தவிர அவங்க என்ன பட்டாக்கு தேக்கு சுரி பூவரசு பலகை தானுங்களே, பூவரசெல்லாம் பட்டாக்கு படாக்கு தேக்கை விட ஜாஸ்தி, சுரி அதை விட ஜேத்தி.
பூவரசு ஆ பழகதான். ஆ படாக்கு தேக்கு. ஆ ஆ ஆ
இதெல்லாம் அவங்க வீட்டுக்காரவங்க என்ன கேட்குறாங்களோ, டைல்ஸ் என்ன கம்பெனி அதுங்கிற அதை எடுத்து கொடுக்குறத குறையில்லாமல் செய்வோம். ஆனால் நாங்கள் கேட்குற காசு அவங்க கொடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஒரு சதுரத்துக்கு எவ்வளோங்க?
ரெண்டு லட்சத்தி பாஞ்சு ரூபா மெட்டிலோட சேர்த்தி.
இது வந்து மெட்டீரியலோட சேர்ந்து வருது. இந்த வெறும் சம்பளம் மட்டும் வாங்கிக்கிங்க
வெறும் சம்பளம் மட்டும்னா இன்னைக்கு இருபத்தி முப்பத்தெட்டு ரூபா ஒரு சதுரத்துக்கு பேச மாட்டம் போட்டு கொடுத்துருவாங்க.
முப்பத்தெட்டு ரூபா ஒரு சதுரம் முடிச்சு கொடுத்துருவீங்க. பேஸ் பண்ணுறது அசிவாரத்துலேருந்து வந்தால்
அஸ்திவாரத்திலிருந்து வந்துச்சுன்னா நாற்பது ரூபா சில்லற வரும்.
நாற்பது சில்லறை வரும்.
நாற்பது ரூபா.
ஆ அப்போ நான் ஆறு சதுரம் கட்டுறேன் அப்படின்னா ஆறுனா இருபது ரெண்டரை லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்கணும்.
ம் ஆறு நாங்க இருபத்தி நாலு. ஆமாங்க.
மேஸ்திரிக்கு சம்பளம் ஆறு சதுரம் கட்டுறேன், ஆறுநூறு சதுரடி கட்டுறேன் அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துடணும் உங்களுக்கு மட்டும்.
ஆ ஆ சுத்தமாக தாண்டிடுங்க, தாண்டிடும்.
ஆ அதில் வந்து நீங்கள் அங்கே சித்தாள் வராங்க, அந்த மண்மட்டி ஆள் வராங்க, அதெல்லாம் உங்களோட சேர்ந்து போகும்.
சித்தாளுங்க இவங்களுக்கு மட்டும்தான். ஆமாம், எங்களோட சேர்த்தி
அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஆறு சதுரம் கட்டுறேன்னா ரெண்டு லட்சம் கூலி மட்டும் கொடுக்கணும்.
ம் ரெண்டரை லட்சம் கொடுக்குறோம்.
ம்.
அளவு வேணால் குறைச்சிக்கலாமே தவிர தரத்தை குறைக்க முடியாதுல்ல.
ஓ ரைட் ரைட். இப்போ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் நான் சிங்கிள் பெட்ரூம் போட்டுக்கிறேன், ஒரு முந்நூற்றம்பது கட்டிக்கிறேன் அப்படின்னா ஒரு இருபது முடிச்சிக்கிறேன், இருபது இருபது இருபத்தெண்டு முடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதை தான் செய்யலாம்.
அப்போ தர தரத்தை குறைக்கக்கூடாது, அளவை குறைச்சிக்கோ.
தரத்தை குறைக்க முடியாதுங்க, அளவு குறைச்சிக்கலாம்.
சரி,
இதுதாங்க அதுக்கு உண்டான உண்மையான கருத்து. இப்போ வந்து பில்லர் போட்டு எடுக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு செட்டு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் குழி எடுக்கணும் போகணும்.
செட்டு வரைக்கும் போகணும்
அதுக்கு மேலே பேஸ் மட்டத்துக்கு வந்த பின்னால் பேஸ் மட்டத்துக்கு ஒரு வரி கல்லை ஓட்டுவிட்டு பெல்ட்டு ஒன்றரை அடி.
திக்னஸ்ஸு, அப்படின்னா தான் ச- உடையாது.
ஆமாம் ஆமாம், ஒன்றரை அடி பீம் போடணும்.
பிளு belt beam
சுற்றிலும் belt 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 beam போடணும். போட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு பேஸ் மட்டம் எந்த அளவுக்கு வேணுமோ உயரம் அந்த அளவுக்கு கல்லை வச்சு கட்டி உள்ளே பூசி விட்ருவோம். நீங்கள் மண்ணை உள்ளே கொட்டிக்கணும். மண்ணை உள்ளே கொட்டினதுக்கு பின்னால் மேலே பே நல்லா தண்ணி விட்டு நல்லா க்யூரிங் பண்ணி கரையாக மருந்து இடது ஏரியாவுக்கு பொறுத்து போடலாங்க.
இந்த கரையா மருந்தெல்லாம் சொல்கிறாங்களே, போட்டால் நல்லது, கரையான் அரிக்காது.
ஆமாம் ஆமாம், அப்படி ஒன்றும் இப்போ கரையாரிக்கிற மண் அளவுக்கு நாங்கள் போய் வேலை செய்கிறதில்ல இந்த ஏரியாவில் இல்லை.
ம். இந்த ஏரியாவில் இல்லை, ஒரு வேளை அரைச்சுன்னா ஒரு ரெண்டு லிட்ரு தண்ணியில் கலந்து ஊற்றி விட்டுடலாம் உள்ளே.
ஆ ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி,
காங்கிரீட் போடும்போது கன்ஃபார்மாக இப்போ ஆயில் ஊற்றி ஆகணும், leak out oil ஊற்றி ஆகணும்.
Concrete oil
அதெல்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் எந்த சின்னதாக போட்டுக்கிட்டுனா கூட பரவாயில்ல, ஆயிலை கலந்து கன்ஃபார்மாக ஊற்றி ஆகணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதாவது நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, வீட்டுக்காரவங்க ஆ சரிங்க இன்னதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், இன்னதை போடுங்க. நாளைக்கு கட்டினதுக்கு பின்னால் கேட்பாங்க, ஏங்க நீங்கள் கேட்டிருந்தா நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டேனா, ஏங்க இப்போ செய்யலை?
சொல்லியிருக்கலாம்ல,
ஆனால் அடுத்தவங்க building பார்க்கறதுக்கு வர்றவங்க கூட ஏங்க இதை இந்த இடத்துல செஞ்சுருக்கலாமா, இதை இந்த இடத்துல செஞ்சுருக்கலாமாங்க. ஆனால் என்ன எஸ்டிமேட்டோ அதுதான் நாங்கள் செய்ய முடியும்.
நீங்கள் சொல்லிடுவீங்க, விருப்பம் தான் வச்சுக்க.
ஆமாம், விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க. ஏங்க விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் இருக்கிறத வச்சு தாங்க செய்வோம் அப்படின்னு முடிச்சுக்குவோம்.
சரி, அப்புறம் வேறு என்னங்க?
ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
தளம் போடுறது
தளம் போடுறதுக்கெல்லாம் சென்டரிங்காரங்க கரெக்டான சென்டரிங்காரங்களாக இருக்கணும்.
மட்டம் பார்த்து கரெக்டாக போடணும்.
டீப் லெவல் கட்டி தான் மட்டம் பார்த்து.
ஏற்ற இறக்கம் இருந்தால் building ஸ்ட்ரென்த்து குறையும்.
இல்லை இல்லை ஏற்ற இறக்கம் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா நாங்கள் கட்டடத்துலேயே பேஸ் மட்டம் கட்டிடுவோம், டீப் லெவல் கட்டிடுவோம். அதுக்கு மேலேயும் அவங்க ஒரு பலகை ரெண்டு பலகை ஒடுங்கி போச்சுன்னா புளியும் விழுந்துடும், தொட்டியாட்டம் ஆயிரும். அது எல்லாத்துக்கும் ப்ராப்ளம். அதனால தான் ஏன் பேஸ் மட்டம் போட்டவுடனே ஒன்றரை ஜல்லி போட்டு தட்டி விட்டுறது
மட்டம்.
மட்டம் இங்கேயே கீழே பேஸ் மட்டத்திலே. அப்படிங்கும் போது அந்த பேஸ் மட்டம் அவங்க முட்டு கொடுக்கும்போது அந்த பேஸ் மட்டம் எந்த அளவுக்கு கீழே இறங்காத அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுது. அதனால தான் நாங்கள் முதல்ல ஃப்ளோரில் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறது.
சரி,
அதுக்கு மேலே தான் நாங்கள் அதை தான் பண்ணிக்குவோம்.
பண்ணிவிட்டு அப்புறம் பூச்சி வேலையில் வெளியிலலாம் ஏதோ இது வெளியே என்ன பூச்சி வேலை என்ன பண்ணுங்க? கணக்கு
பூச்சி வேலையில் கூடியமான வரலும் வீட்டுக்காரவங்க மணல் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு அதுதான் நல்லது.
நல்லது. அவுட்டரில்
ஆனால் இல்லைங்க எங்களால் அது முடியாதுங்க, பீசாண்ட்லேயே பூசுங்கன்னா அவங்க ஓகே. ஏங்க பீசாண்டில் பூசுனா இது இப்படி தான் இருக்கும், காக்கா கால் வரும், கிராக்கு வரும், நாளைக்கு ஒரு ப்ராப்ளம்னா எங்களை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வீட்டுக்காரவங்க சம்மதத்தோடு தான் நாங்கள் அதை செய்வோம்.
அவுட்டரில் பூசுறதுக்காவது மணலை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும்.
மணல் கொண்டு நீங்கள் யூஸ் கொடுங்க.
சரி,
ஏன்னா உள்ளே பட்டி பார்ப்பாங்க, பட்டி மாவு வைப்பாங்க, பெயிண்ட்டு கொடுப்பாங்க, அவுட்டரில் வந்து செய்ய முடியாது. அதனால் பெரும்பாலும் நாங்கள் மணல் தான்.
இப்போ தளம் போடும்போதே அந்த கரண்ட்டு ஒயரிங் இழுக்கிறது, ஊஞ்சல் வேணும், என்னென்ன வேணும்னு திட்டம் போட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கணும்,
ஊக்கில் இருந்து ஒயரிங் ஜாமான் வரலும் நான் காங்கிட்டு நாளைக்கு போடுறோன்னா இன்னைக்கு அவன் சென்டர் எலக்ட்ரீஷியன் கீழே இறங்கிடணும்,
பிடிச்சிடணும். நான் தளம் போடுற அன்றைக்கி யாரும் வேலை வரக்கூடாது,
மேலே அவன் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அவன் பைப்பு உடையாமல் பார்த்துக்கணுமே தவிர அப்போ வந்து நான் இங்கே சொருகிறோம் அங்கே சொருகிறோம்னு சொல்லக்கூடாது, என் வேலை கெட்டு போயிடும்.
வேலை கெட்டு போவோம்.
அதனால் நாங்கள் பெரும்பாலும் மில்லர் மிஷின் வச்சு தான் நாங்கள் காங்கிட்டே போடுறோம். கை கலவெல்லாம் கிடையாது, மில்லர் தான்.
ம் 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 ம்
அதில் ஆயிலை விட்டுவோம், மூட்டைக்கு நூறு மில்லி அப்படின்னு கணக்கு வச்சு ட்ரம்மில் ஊற்றி, ஆமாம் நூறு மில்லி ஒரு மூட்டைக்கு நூறு மில்லி ஊற்றிக்குவோம்.
ஒரு டம்ளர் நூறு மில்லினா ஒரு டம்ளர் டீ டம்ளர். ஆ
இல்லை ஏழைப்பாலை ஒரு ஐம்பது மில்லி கொடுங்க, மூ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆனால் நூறு மில்லி ஊற்றினா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா காங்கிரீட் வந்து பிடிக்கும், கம்பி இலகாது,
அடுத்த போட்ட காங்கட் காங்கட்டு போட்டு வந்து ரெண்டு மணி நேரத்தில் திரும்ப தண்ணி யூஸ் பண்ணணும், பின்னாலே தண்ணி அடிக்கணும், செட் ஆயிரும்.
செட் ஆகிடும்.
அந்த அளவுக்கு நாங்கள் தரமாக தான் போடுறோம். வணக்கங்க.
நன்றி நன்றிங்க, வணக்கங்க.
வணக்கம்.